மதுரை அனுப்பனடி. காலை 9 மணிக்கு மேல் இருக்கும். நண்பன் முருகனின் வீட்டு வாசலின் முன் தன் இரு சக்கர வாகனத்தை நிறுத்தி ஹாரன் சப்தம் கொடுத்தான் மீனாட்சி சுந்தரம். நண்பன் முருகனின் இருசக்கர வாகனம் பழுதடைந்ததால் அவனை இரு தினங்களாக அலுவலகம் அழைத்துச் செல்ல வேண்டிய கடமை மீனாட்சி சுந்தரத்திற்கு இருந்தது. நேற்று காலை முருகனின் வீட்டுக்குள் சென்று அழைத்து வர சென்றபோது முருகனும் அவன் மனைவி வள்ளிக்கும் பெரிய வாக்குவாதம் போய்கிட்டிருந்தது. வாக்குவாதம் சண்டையாகி போய்விட்டது. வீட்டில் அமர்ந்த நண்பன் மீனாட்சி சுந்தரம் சங்கடத்தில் வெளியே சென்று விட்டான். நேற்று வண்டியில் வரும்போது கூட முருகன் அவ்வளவாக சரியாக பேசவில்லை. அலுவலகத்திலும் யாரிடம் சரியாக பேசாமல் இருந்தான் முருகன். ஹாரன் சத்தம் கொடுத்தவன் நேற்றைய சண்டை ஞாபகம் வந்ததும் தன் வண்டியை சற்று தள்ளி நிறுத்தினான் மீனாட்சி சுந்தரம். முருகன் குரல் கேட்டது. திரும்பி பார்த்த மீனாட்சி சுந்தரத்திற்கு அதிர்ச்சி. முருகனை வள்ளி சிரித்தபடி வழி அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தாள். முருகன் சிரித்தபடி தன் வண்டியில் வந்து அமர்ந்தான். அதிர்ச்சியாக பார்த்தான் மீனாட்சி சுந்தரம். என்னடா அப்படி அதிர்ச்சியா பார்க்குற என்று முருகன் கேட்டான். இல்லடா, நேற்று ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற மாதிரி சண்டை போட்டீங்க. இப்போ என்னன்னா புதுசாக கல்யாணம் ஆன ஜோடி மாதிரி கொஞ்சி கொஞ்சி வழி அனுப்பி வைக்கிறா வள்ளி என்று ஆச்சரியமாக கேட்டான் மீனாட்சி சுந்தரம். அதுவா மீனாட்சி, அது ஒன்றும் இல்லை. கல்யாணம் ஆகி 5 வருஷத்தில் எண்ணிக்கை வைக்க முடியாத அளவு சண்டை போட்டிருக்கோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டு பேசாமல் இருப்போம். அந்த ஒரு நாள் முடியறதுக்குள்ளே எப்படியாவது பேசி சமாதானம் ஆகிருவோம் என்ற முருகனின் பேச்சு மீனாட்சி சுந்தரத்துக்கு எரிச்சலை உண்டாக்கியது. வள்ளி அவளா வந்து பேசுவாளா இல்லை நீ போய் பேசுவியா என்று எரிச்சலுடன் கேட்டான் மீனாட்சி சுந்தரம். யாராவது ஒருத்தர் பேசிடுவோம். ஒரு தடவை நான் பேசுவேன், ஒரு தடவை அவள் பேசுவா. இதில் என்னடா இருக்குது? புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஈகோ தேவையில்லை. நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் செய்ய முடியாது. 4 சுவத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனை வெளியே தெரியாமல் நாமளே பேசி தீர்த்து போயிடணும் என்று முருகன் சொன்னான். இருந்தாலும் நாம் ஆம்பளை சிங்கம்டா, நாம் இறங்கி போகிறது எனக்கு பிடிக்கலை என்று மீனாட்சி சுந்தரம் கூற, அதற்கு சிரித்தபடியே ஆம்பளை சிங்கம் பொம்பளை சிங்கம் என்று ஏன்டா இப்படி பேசியே வாழ்க்கையை வீணாக்குறீங்க? விட்டு கொடுத்து போகிறதால பிரச்சனை முடியும்னா விட்டு கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை என்று முருகன் கூறினான். சரி விடு முருகா, பார்த்துக்குவோம். உன் பேச்சையெல்லாம் இப்போ என் மனசில் பதிச்சு வச்சுக்கிறேன். நான் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு அதை பயன்படுத்தி பார்ப்பேன். சரி வரலைன்னா அப்புறம் என் வழியில் போயிடுவேன் என்று மீனாட்சி சுந்தரம் கூறியபடி வண்டியை அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருந்தான். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவதினால் வாழ்க்கை சிறப்பாகும் மற்றும் அழகாகும்.